Hi friends, Karthigai Deepam சீரியலில் இன்றைக்கும் நாளைக்குமான எபிசோட் ப்ரோமோவில் என்ன நடக்க போகுதுன்னா, சக்தி தீபாவை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அவங்கள செக் பண்ண டாக்டர், இவங்க இன்னும் கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் தான் இருக்காங்க, இவங்கள அப்சர்வேஷனில் தான் வச்சு பார்க்கணும், ஹோமில் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய நிலமையில அவங்க ஹெல்த் கண்டிஷன் இல்லைன்னு சொல்ல, டாக்டர் வெளியே அவங்க உயிருக்கு ஆபத்து இருக்குது, ஒரு ரவுடி இவங்களை கொல்லணும்னு தேடிட்டு இருக்கான், அதனால தான் நான் ஜிஹெச்ல இருந்து இவங்களை கூட்டிகிட்டு வந்து ஹோமில் வச்சு என்னால் முடிஞ்ச சிகிச்சையை கொடுத்துட்டு இருக்கேன்னு சக்தி சொல்ல, டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுக்குறாங்க. நான் எழுதியிருக்க மெடிசன் எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க, எதுவும் பிரச்சனைனா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்துருங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்த சீனில் சக்தி மியூசிக் கம்பெனிக்கு வந்திருக்காங்க. தீபாவை ஆட்டோவில் வச்சுட்டு அவங்க மட்டும் உள்ளே போகிறாங்க. கார்த்திக் சாரை பார்க்கணுன்னு ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட கேட்க, அவர் இல்லை, அவரோட அண்ணன் அருண் தான் இருக்காருன்னு சொல்கிறாங்க. சரி, நான் அவரை மீட் பண்ணலாமான்னு சக்தி கேட்க, நீங்கள் இதில் வெயிட் பண்ணுங்க, நான் சார் கிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன்னு அந்த ரிசப்ஷனிஸ்ட் சொல்கிறாங்க. ஐஸ்வர்யா அருணை கூட்டிகிட்டு போகிறதுக்காக அந்த மியூசிக் கம்பெனிக்கு வராங்க. அவங்கள பார்த்தா சக்தி ஷாக் ஆகுறாங்க. அன்னைக்கு இவங்க கிட்ட சொல்ல போய் தானே அவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுது, அதனால இவங்க கண்ணில் படாமல் நம்ம தப்பிச்சிடணும்னு சொல்லி ரெஸ்ட் ரூமில் போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஐஸ்வர்யா அருண் கிட்ட அத்தை உங்களை கையோட கூட்டிட்டு வர சொன்னாங்க, கோவிலுக்கு போகணும் வாங்கன்னு சொல்லி கூப்பிட, கார்த்திகை பார்க்கறதுக்காக ரிசப்ஷன்ல ஒரு பொண்ணு சக்தி வெயிட் பண்ணிட்டு இருக்கா, அவளை கொஞ்சம் உள்ள வர சொல்றியான்னு அருண் ஐஸ்வர்யா கிட்ட கேட்க, ஐஸ்வர்யா அந்த சக்தி யாருன்னு யோசிச்சு பார்க்கறாங்க. ஒருவேளை அந்த நர்ஸா இருக்குமோன்னு சொல்லி வெளியே வந்து பார்க்கறாங்க. அதுக்குள்ள சக்தி ஐஸ்வர்யா கேபின்குள்ள போறதை பார்த்ததும் அங்கிருந்து எஸ்கேப் ஆகி ஆட்டோல ஏறி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ஐஸ்வர்யா அந்த ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட சக்தியை பத்தி விசாரிக்கிறாங்க. சிசிடிவில அவங்க வந்தது தெரிஞ்சிருக்குமே, அது யாருன்னு காட்டுங்கன்னு கேட்க அவங்களும் சிசிடிவி ஃபுட்டேஜை காட்டுறாங்க. அதுல சக்தியை பார்த்து ஐஸ்வர்யா ஷாக் ஆகுறாங்க. இங்க வரைக்கும் நீ வந்துட்டியான்னு சொல்லி துங்காக்கு கால் பண்ணி சக்தி வந்த விஷயத்த சொல்றாங்க. அவ போரூர் பக்கமா தான் ஆட்டோல போயிட்டு இருக்கா, நீங்க போனா உடனே பிடிச்சிடலான்னு ஐஸ்வர்யா சொல்றாங்க. நானும் பக்கத்துல தான் இருக்கேன்னு சொல்லிட்டு துங்காவும் கார்ல சக்தியை தேடி போறாரு. சக்தியோட ஆட்டோவை ஃபாலோ பண்ணிட்டே துங்காவோட கார் போயிட்டு இருக்குது. என்ன இந்த கார் நம்மளை ஃபாலோ பண்ணிட்டே வருதுன்னு சக்தி பார்க்க அங்க துங்கா இருக்கிறாரு. துங்காவும் சக்தி ஆட்டோல இருக்கிறத கவனிச்சிடுறாரு. டேய், அந்த நர்ஸுக்காரி அந்த ஆட்டோல தான் இருக்கா, சீக்கிரமா ஃபாலோ பண்ணி போடான்னு துங்கா சொல்ல டிரைவரும் ஃபாஸ்டா போறாரு. சக்தி ஆட்டோ டிரைவர் கிட்ட அண்ணா ஃபாஸ்டா போங்கன்னு சொல்ல அவரும் ஃபாஸ்டா போறாரு. ஒரு வண்டி குறுக்க வந்ததுனால துங்காவால் ஆட்டோவை ஃபாலோ பண்ண முடியாமல் டிராஃபிக்கில் மாட்டிக்கிறாரு. இந்த தடவையும் அவன் நமக்கு தண்ணி காட்டிட்டு எஸ்கேப் ஆயிட்டாளேன்னு துங்கா ரொம்பவே கோவமாக இருக்காரு. நல்ல வேளை தப்பிச்சிட்டோன்னு சக்தி நிம்மதியாக இருக்காங்க. அப்புறமா கார்த்திக்குடைய ஃபேமிலி கோவிலுக்கு வரதை காட்டுறாங்க. சக்தி அந்த கோவிலை பார்த்ததும் அண்ணா ஆட்டோவை நிறுத்துங்க, கோவிலுக்கு போயிட்டு போலான்னு தீபாவை கூட்டிட்டு உள்ளே போகிறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் ப்ரோமோ முடியுது. நாளைக்கான எபிசோட் ப்ரோமோவில் என்ன நடக்க போகுதுன்னா, அபிராமி கார்த்திக் கிட்ட கீதா கழுத்துல அந்த தாலியை போட சொல்றாங்க. அதை கேட்ட கார்த்திக்கும் கீதாவுமே ஷாக் ஆகுறாங்க. கார்த்திக் முடியாதுன்னு சொல்ல, ஏன் கார்த்திக் தயங்குறீங்க, இது நீங்களும் தீபாவும் ஆசைப்பட்டது தானே, தாலியை போடுங்கன்னு மீனாட்சியும் பேசுறாங்க. இப்போ இந்த கல்யாணம் வேண்டான்னு கார்த்திக் சொல்ல யாரும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அபிராமி இன்னைக்கு இந்த கல்யாணம் நடந்தாகணும்னு பிடிச்சு நிற்க கார்த்திக் நடந்த உண்மை எல்லாத்தையுமே சொல்றாரு. இங்க இருக்கக்கூடியவங்க தீபா இல்லம்மா, இவங்க பேரு கீதான்னு சொல்ல அதை கேட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. உங்க உயிரை காப்பாத்துறதுக்காக தான் இவங்கள நான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேம்மான்னு கார்த்திக் நடந்ததெல்லாம் சொல்றாரு. அதை கேட்டு அபிராமி வருத்தப்பட்டு அழுறாங்க. அப்ப தீபாவை எங்கப்பா, அவளுக்கு என்ன ஆச்சுதுன்னு கேட்க, தீபா நல்லா இருக்காங்கம்மா, ஆனா அவங்க எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனா கூடிய சீக்கிரமே அவங்க எங்க இருக்காங்கன்னு நான் கண்டுபிடிச்சிருவேன்னு கார்த்திக் சொல்ல, சீக்கிரமா கண்டுபிடிப்பா, தீபாவை நேர்ல பார்த்தாதான் என்னால இனிமேல் நிம்மதியா இருக்க முடியும்னு அபிராமி சொல்றாங்க. இவங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போதே தீபா அந்த கோவில்ல இருக்கிறதையும் நமக்கு காட்டுறாங்க. அப்புறமா அபிராமி கீதாவை பார்த்து, என் உயிரை காப்பாத்த வந்திருக்க, ஆனா அது தெரியாம உனக்கும் கார்த்திக்கும் நான் கல்யாண ஏற்பாடு பண்ணுனேன், அது உன் மனசை எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கும், என்னை மன்னிச்சிருமான்னு கையை எடுத்து கும்பிட்டு கேட்குறாங்க. ஐயோ ஆன்ட்டி, நீங்க எதுக்காக மன்னிப்பு கேட்குறீங்க? நான் தீபா இல்லை கீதான்னு தெரிஞ்சிருந்தா நீங்க இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டீங்க, அது தெரியாம தானே நீங்க இந்த கல்யாண ஏற்பாடை பண்ணுனீங்க, பரவாயில்ல ஆன்ட்டி விட்டுருங்கன்னு கீதா சொல்றாங்க. சரிப்பா நம்ம எல்லாரும் வீட்டுக்கு போவோம், எதுவாக இருந்தாலும் இனி வீட்டுக்கு போய் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்கேருந்து கிளம்புறாங்க. கார்த்திக் ஃபேமிலி எல்லாருமே கோவில்ல இருந்து கிளம்புறாங்க. அவங்க எதிரில் தான் சக்தியும் தீபாவும் உட்காந்துருக்காங்க. சக்தி யார் போறதுன்னு பார்க்கும்போது அவங்களுக்கு இடையில நிறைய பொம்பளைங்க தலையில குடம் வச்சுட்டு நடந்து போயிட்டு இருக்காங்க. அதனால சக்தியால கார்த்திகை கவனிக்க முடியாம போயிருது. இதோட நாளைக்கான எபிசோட் ப்ரோமோ முடியுது.